ஸ்ரீ சண்முக கவசத்தின் 16வது பாடலும் அதற்கான விளக்கமும். ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் ஜெயவேல் காக்க என்று 16ஆம் பாடல் அமைகிறது. நவக்கிரகங்கள் எனப்படும் நவக்கோள்களால் எனக்கு ஏற்படும் தோஷங்களில் இருந்து அழகான மயிலை வாகனமாக கொண்ட முருகனின் திருக்கை வேல் காக்கட்டும். கண்களில் வரும் நோய்கள், பல்வலி, மூக்குவலி, திமிர்வாதம், சோகை, காதுவலி முதலான நோய்கள் எதுவும் என்னை அணுகாமல் பன்னிரு தோளோன் வெற்றிவேல் காக்கட்டும் என்பதாக 16ஆம் பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது 17ஆம் பாடலும்.